ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, எந்த விஷயம் நீ செய்தாலும் என்றுமே நம்பிக்கையோடு கடைபிடிக்க வேண்டிய தாரக மந்திரம் என்னால் முடியும். சிறு குழந்தைக்கு தெரியாது ஓடும்போது விழுந்து விடுவோமோ என்று. ஆனால் தடுக்கி விழுந்தாலும் தன்னை தாங்கி பிடிக்க தந்தையின் கரம் இருக்கும் என்று தெரியும். அதுபோலவே வெற்றி ஒன்றில் நீ ஓடும்போது தோல்வியினால் நீ தடுக்கி விழுந்தாலும் நம்பிக்கை என்ற ஒன்றின் துணை இருந்தால் நீ வெல்வதை யாராலும் தடுக்க முடியாது. நீ நடக்கும் பாதைகளை முதலில் சீராக்கினாலே போதும். அதன் பின் சாதனை என்ற ஒன்று உனக்கு சாத்தியமானதே. நாம் எதற்காக இந்த உலகிலே வீணாக வாழ வேண்டும் என்று எண்ணுவதை விட நாம் எதற்காக இந்த வாழ்க்கையை சும்மா இருந்து வீணடிக்க வேண்டும் என்று எண்ணிப்பார். நேர்மறை சிந்தனையோடு நிச்சயம் உன் வாழ்வானது புது பொலிவு பெறும். உன் உயர்ந்த கனவுகளை அடைய எண்ணம் என்ற ஒன்றிற்கு உயிர் கொடுப்பாயானால் ஒரு நாள் உன் கனாக்கள் நிஜங்களாகும் நிச்சயமாக. மாற்றம் என்றுமே ஒரு குழந்தை போல விளையாடிக் கொண்டே இருக்கும் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும். உன் ஒவ்வொரு அனுபவத்திலும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதை எப்படி எடுத்துக் கொள்ளணும் என்ற செயல்முறையில் அடங்கி இருக்கிறது உன் எதிர்கால வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியம். உன்னிடம் நீ இழந்த அனைத்தும் ஒரு நாள் உன் காலடி தேடி நிச்சயம் வந்தடையும். அதற்கு நீ செய்யும் ஒன்றே ஒன்று, உன் நம்பிக்கையை இழக்காமல் இருந்தாலே போதும். வாழ்க்கையில் நாம் உயர்வதும் தாழ்வதும் நாம் மேற்கொள்ளும் அணுகுமுறை ஒன்றிலே அடங்கியிருக்கிறது. அதிர்ஷ்டம் என்பது எல்லோருக்கும் அமையாது. உதவி என்பது எப்பொழுதும் அடுத்தவரிடம் இருந்து உனக்கு கிடைத்து கொண்டே இருக்காது. கடைசியில் உன்னிடம் மிஞ்சுவது உன்மேல் நீ கொண்ட தன்னம்பிக்கை மட்டுமே. அதை மட்டும் என்றுமே இழந்து விடாதே. தோல்வி எனும் ஒன்று சொல்லித்தரும் பாடம் வெற்றி எனும் ஒன்றை அறிய உதவும் உன் தொலைநோக்கியே. வேர்கள் என்ற ஒன்றுதான் வளரும் செடிக்கு ஆதாரம். தன்னம்பிக்கை என்ற ஒன்றுதான் உன் வாழ்க்கையின் உயர்வுக்கு மூலாதாரம். மாற்றங்கள் என்ற ஒன்றே இந்த உலகில் இறைவன் தோற்றுவித்த மாறாத நியதி. வாழ்க்கையில் இதை நாம் புரிந்து வாழ பழகிவிட்டால் யாருடைய மாறுதலும் நம்மை பலமிழக்க செய்யாது.
ஒருவரிடம் முதல் முறை அன்பாய் சொல்லிப்பார், இரண்டாம் முறை பண்பாய் அறிவுறுத்து, மூன்றாம் முறை பணிவன்போடு பணிந்து விடு. அவரிடம் உன்னால் ஒரு சிறிது மாற்றம் கூட காண இயலாவிடின் நான்காம் முறை அவரை உன் வாழ்க்கையை விட்டு முழுவதுமாக விலக்கிவிடு. நேற்று என்ற ஒன்றை மறந்தால்தான் நாளை எனும் நாள் உன் வாழ்க்கையில் உதயமாகும். எதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே, உன்மேல் ஒருவர் வைத்திருக்கும் உண்மையான அன்பை தவிர. நீ உன் கருத்தில் ஒன்றுபட்டு இருந்தால் இந்த உலகமே எதிர்த்தாலும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. அதுபோலவே உன் கருத்தில் நீயே முரண்பட்டு இருந்தால் உலகமே உன்னை ஆதரித்தாலும் உன் வாழ்வில் நீ வெற்றி அடைய முடியாது. இன்று நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாயா? என்றுமே இது நிலைக்குமா? இன்று நீ கவலையில் உள்ளாயா? எப்போதுமே இது நீடிக்குமா? எதுவும் நிரந்தரம் இல்லை. ஆதலால் சிந்தித்து செயலாற்று. கடந்து போன காலங்கள் என்றுமே காலாவதியான மருந்தை போலவே சிறிதும் உன் வாழ்க்கையின் வலிக்கு அது ஆறுதல் அளிப்பது இல்லை. இந்த உலகில் அதுவாகவே நிகழ்வது நீ பிறப்பதும் இறப்பதும் மட்டுமே. மற்ற அனைத்தையும் மாற்றுவது அவரவரின் சுய விருப்பத்திற்கு ஏற்ப மாறுபடுகிறது. தடைகள் பல ஆயிரம் உன் கண்முன்னே தோன்றினாலும் வழிகள் என்ற ஒன்றை கண்டறிந்து அதை உன் ஏணிப்படியாக்கி தடைகளை கடந்து வெற்றி எனும் கனியை உன் முயற்சிக்கு விருந்தாக்கு. எதை கண்டும் அச்சம் கொள்ள தேவையில்லை, உன் மனசாட்சியை தவிர. உன்னை முற்றிலுமாக புரிந்து கொண்ட சிறந்த நண்பனும் அதுவே, உன்னை பற்றி முழுவதும் தெரிந்து வைத்திருக்கும் ரகசிய உளவாளியும் அதுவே. ஒரு பலசாலி என்றுமே நம்புவது தன்னம்பிக்கையை மட்டுமே. யாதும் சாத்தியமே உன் மனதில் திடம் இருந்தால், அதை நீ செய்ய உன்னுள் ஒரு துணிவு வந்தால். இதயத்தில் குறை இருந்தால் சரி செய்ய பல வைத்தியர்கள், உன் மனக்குறைக்கு நீ மட்டுமே வைத்தியர். வானவில் வாழ்க்கையில் மின்னலை போல் வந்து போகும் கனவுகள் கோடி கற்களுக்கு மத்தியில் இருந்தாலும் வைரக்கல் மங்கி விடுவதில்லை. எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கையும் அழகாகும். இருப்பவருக்கு எத்தனை விளக்கு ஏற்றலாம் என்ற குழப்பம், இல்லாதவர்களுக்கு ஒரு விளக்காவது ஏற்ற முடியுமா என்ற கவலை. நம் பயம் எதிரிக்கு தைரியம், நம் அமைதி அவனுக்கு குழப்பம். குழப்பத்தில் இருப்பவன் எப்போதும் ஜெயித்ததில்லை. இழந்ததை மறந்துவிடு, இருப்பதை இழக்காமல் இருக்க சில இழப்புகள் வலியை தருகின்றது, சில இழப்புகள் வலிமையை தருகின்றது. புரியாத கவிதையும் கலையாத கனவும் அழகுதான்.
அவமானத்தின் வலி அழகிய வாழ்க்கைக்கான வழி. விளையாட்டாக எடுத்துக்கொள்ளும் விஷயங்களில்தான் அதிக தோல்விகளை சந்திக்கின்றோம். ஒளியை கண்டால் ஓடி வரும் நிழல் இருளிலும் உடனிருக்கும் நிஜம். மனம் அழகானால் வாழ்க்கையும் பூவனமாகும். வெற்றி தோல்வி அறியாமலேயே முடிந்துவிடும் விளையாட்டு வாழ்க்கை. தோல்வி உன்னை வீழ்த்தும் போதெல்லாம் குழந்தையாகவே விழு. மீண்டும் மீண்டும் எழுந்து நடக்க நம்பிக்கையாக இரு. காரணம் இல்லாமல் வரும் கோபங்கள் நம் வளர்ச்சியை தடுப்பதோடு மட்டும் இல்லாமல் நெஞ்சத்தில் வஞ்சகங்களையும் அதிகரிக்க செய்துவிடும். நேர்மை தவறாமல் வாழ்பவர்களை விட நேரத்திற்கு தகுந்தாற்போல் வாழ்பவர்களே நிம்மதியாய் வாழ்கிறார்கள். நீ சுயமாகவும் சுதந்திரமாகவும் சிந்தித்ததை எல்லோரும் விரும்புகிறார்களா இல்லை வெறுக்கிறார்களா என நினைத்து ஒருபோதும் கவலைப்பட தேவையில்லை. காயங்கள் ஆற உன் மனமாற்றத்தால் மட்டுமே முடியும். உன்னை விட்டு விலக நினைப்பவர்களுக்கு பாரமாய் இருப்பதை விட அவர்களை பாராமல் இருந்து பார். உன் மதிப்பு அவர்களுக்கு தெரியும். உன் தேடல்களும் எதிர்பார்ப்புகளும் நியாயமானதாக இருந்தால் நிச்சயம் உன்னை வந்தடையும், வந்தடைந்திருக்கும். வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்ள அம்மா அப்பா கடந்து வந்த பாதையை அறிந்து கொண்டாலே போதும். தவறுகள் மட்டும் தண்டனைக்குரிய குற்றம் அல்ல. நேசிக்கும் மனதை அலட்சியம் செய்வதும் அலைக்கழிப்பதும் கூட தண்டனைக்குரிய குற்றம்தான். ஒருவரிடம் நம்முடைய அன்பு அதிகமாய் இருப்பதை விட அதிக புரிதல் இருப்பதே சிறந்தது. எதையும் ஏற்றுக்கொள்ளும் போது மனம் இலகுவாகிறது. உடைந்த கண்ணாடி போல் ஒட்ட வைக்க முடிந்தும் முடியாமல் போகிறது சில உறவுகளை. அனைத்துக்கும் காரணம் தேடிக்கொண்டிருந்தால் வாழ்க்கையை ரசிக்க முடியாது. அதிக உரிமை எடுக்காதே, கொடுக்காதே. ஒரு நாள் வெறுப்பாய், வெறுக்கப்படுவாய். நம் கண்ணீரை நம் கையே துடைத்து கொள்ளும் போது மனம் தெளிவான முடிவுக்கு வந்துவிடுகின்றது. உழைப்பிருந்தால்தான் வீட்டிலும் உனக்கு மதிப்பிருக்கும். பிடித்தவர்களின் நிராகரிப்பும் அலட்சியமும் வலியை கொடுத்தாலும் அழகிய வாழ்க்கைக்கான வழியையும் காட்டுகிறது. இன்பமோ துன்பமோ அனுபவிக்கப் போவது நீ. எனவே முடிவும் உனதாகட்டும். பாசம் இருக்குமிடத்தில் அதிகாரம் இருப்பதில்லை. அதிகாரம் இருக்குமிடத்தில் அன்பு நிலைப்பதில்லை. நீர்க்குமிழியைப் போல் வாழ்க்கை. மறைவதற்குள் ரசித்திடுவோம். இன்று மனதிற்கு வலி கொடுத்த நிகழ்வுகளை எல்லாம் இருளோடு கரைத்திடுவோம். ஜெயிக்கும் வரையில் தன்னம்பிக்கை அவசியம். ஜெயித்த பிறகு தன்னடக்கம் அவசியம். தன்னை நியாயப்படுத்தி கிடைக்கின்ற எதற்கும் ஆயுள் குறைவுதான்.
தொடும் தூரத்தில் வாழ்க்கை இருக்க தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம் வாழ்க்கையை தேடி. வாழ்க்கையில் வலிகளை அனுபவித்தவர்கள் காட்டும் வழிகள் சிறந்ததாகவே இருக்கும். நம்முடைய மனமும் உள்ளமும் தெளிவாக இருக்குமானால் நம்மை யாராலும் வீழ்த்த முடியாது. வாழ்க்கை என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளில் இல்லை, சின்ன சின்ன சந்தோஷங்களில்தான் வாழ்க்கை உள்ளது. வாழ்க்கையில் எது கிடைக்காமல் போனாலும் பரவாயில்லை, நம் மீது அன்பும் அக்கறையும் கொண்ட சில உறவுகள் மட்டும் கிடைத்தால் போதும். வாழ்க்கையில் எல்லாமே எளிதாக கிடைத்தால் சுவாரஸ்யம் இருக்காது. போராடி கிடைக்கின்ற வெற்றிக்கு எப்பவுமே மதிப்பும் ருசியும் அதிகம். வாழ்க்கையில் நம்பிக்கை பலமாக இருக்கட்டும், அதுவே முன்னேற்றத்திற்கு பாலமாக அமையும். முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் நம்மிடம் இருந்தால் முன்னேற்றத்திற்கான வாயிற் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும். பேசிக்கொண்டே இருக்காதீர்கள், வெகு சீக்கிரமே வெறுக்கப்படுவீர்கள். மௌனமாக காத்திருங்கள், அதிகமாக தேடப்படுவீர்கள். உதிக்கும் போதும் மறையும் போதும் ரசிக்கும் உலகம் உச்சிக்கு வந்தால் திட்டி தீர்க்கும் சூரியனை மட்டுமல்ல, மனிதனின் வளர்ச்சியும் கூட. படைத்தவன் நான், பிரச்சனை தீர்ப்பவன் நான், துணையாக நிற்பவன் நான், கடைசி வரை காப்பவன் நான். கவலை வேண்டாம். ஜெய் சாய்ராம்.